திருப்பூர் தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் வருகிற 22/9/2024 தேதி ஞாயிற்றுக்கிழமை சாமராபட்டியில் ஒரு மாபெரும் ரேக்ளா பந்தயம் நடைபெறுகிறது. இந்த இனிய நிகழ்விற்கு திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், திருப்பூர் மாநகராட்சியினுடைய 4ஆம் மண்டலத்தினுடைய தலைவர் அருமையண்ணன் இலா பத்மநாபன் அவர்கள் தலைமை பொறுப்பேற்கின்றார். போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைப்பதற்காக மாண்புமிகு அருமையண்ணன் மூப்பே சாமிநாதன், செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு அருமை அக்கா கயல்விழி செல்வராஜ் அவர்கள், ஆதி திராவிட நலத்தினுடைய அமைச்சர் அவர்களும் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைக்க உள்ளார்கள். இந்த மாபெரும் ரேக்லா பந்தயத்தை கலந்து கொள்வதற்காக பொள்ளாச்சி பாராளுமன்றத்தினுடைய தொகுதி மக்களால் 2.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்து இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மண்ணின் மைந்தன் கே ஈஸ்வரசாமி அவர்கள் உங்களை எல்லாம் அன்போடு வருக வருக, தங்க காசுகளையும் பரிசு கோப்பையும் தட்டிச் செல்க என்று அன்போடு அழைக்கின்றார். இந்த மாபெரும் ரேக்லா பந்தயத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகள் வழங்குவதற்காக மாநில விளையாட்டு மேம்பாட்டணியினுடைய செயலாளர், மத்திய சென்னை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமையண்ணன் தயாநிதி மாறன் MP அவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்குகிறார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பு செய்யக்கூடிய மாநில விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் மூலனூர் கார்த்திக் அவர்களும், தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் வெள்ளகோயில் சக்திகுமார் அவர்களும், தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டின் துணை அமைப்பாளர் ருத்ரப்பன் அவர்களும், ரேக்லா தலைமை சங்கத்தினுடைய பொறுப்பாளர் கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய பொருளாளர் அருமையண்ணன் ஜெயபிரகாஷ் அவர்களும் உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை அன்போடு வருக வருக என அன்போடு